வந்தாறுமூலை கிழக்கு பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் பல்கலைக்கழகத்துக்கு முன்பாக கவனஈர்ப்பில் ஈடுபட்டனர்.
அண்மையிலே கல்வி ராஜாங்க அமைச்சர் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி உங்களுக்கு ஒரு ஒரு உடன்பாடான ஒரு விடயப்பரப்புக்கு வந்திருந்தார். வந்திருந்து கடைசியாக எல்லாத்தையும் ஒரு கோமாளித்தனமான வகையிலே, ஆ இப்போது எங்களிடம் காசில்லை காசில்லை என்று தெரிந்தால் நீங்கள் பேச்சுவார்த்தைக்கு வந்து எங்களுடன் உடன்பாட்டுக்கு வந்தீர்கள்.
கிழக்கு பல்கலைக்கழக திருகோணமலை வளாக கல்விசாரா ஊழியர்கள் பல்கலைக்கழகத்துக்கு முன்பாக கவனஈர்ப்பில் ஈடுபட்டனர். இதன்போது தமது சம்பள அதிகரிப்பை உடனடியாக பெற்றுத் தருமாறும் கோரிக்கை விடுத்தனர்.
ஒரு அமைச்சர் சொல்கின்றார் ஓம் என்று சொல்றார், இன்னொரு அமைச்சரவை பத்திரத்தை போடும்போது அங்கே அமைச்சரவை பத்திரத்திலே அங்கே நிராகரிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஜனாதிபதி ஒரு புதிதாக ஒரு குழுவை நியமிக்கின்றார். அந்த தேர்தல் வரைக்கும் எங்களுடைய இதை கடத்தி கொண்டு போய் அடுத்த அரசாங்கம் வரும்போது திருப்பி ஆரம்பத்திலும் தொடங்குகின்ற நிலைமையைத்தான் போய்கொண்டிருக்கின்றது.
இதனிடையே யாழ்ப்பாண பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் பல்கலைக்கழகத்துக்கு முன்பாக கவனஈர்ப்பில் ஈடுபட்டனர்.
இதுவரையில் மூன்று தடவைகளுக்கு மேல் எமக்கு உத்தரவாதம் அளிக்கப்பட்டிருந்தது. எமது தீர்வை நாங்கள் ஒரு எழுத்து மூல ஆவணமாக பெற்றுக்கொள்ளாத வரைக்கும் எமது போராட்டத்திலிருந்து பின்வாங்க போவதில்லை.
வவுனியா பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் பம்பை மடுவில் உள்ள பல்கலைக்கழக வளாகத்துக்கு முன்பாக கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
வருகிற புதன்கிழமை முதல் எங்களுடைய போராட்டம் மறுவடிவம் பெற்று சத்தியாகிரக போராட்டமாக மாறுகிறது. இந்த சம்பள பிரச்சனைக்கு சரியான ஒரு ஒரு தீர்வை தரும் மட்டும் நாங்கள் இந்த போராட்டத்தை தொடர்ந்து முன்னெடுப்போம்.